Siragadikka Aasai serial அடுத்த வாரம் ஒரு செம்மையான ப்ரோமோ. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம விஜயா நடத்துகிற டான்ஸ் கிளாஸில் ஒரு லவ் ஜோடி பயங்கர அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தது இல்லையா? அதில் அந்த பொண்ணு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும் பொழுதே மயங்கி கீழே விழுகுது. டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு இந்த பொண்ணு அம்மாவாக போகுது அப்படின்னு சொல்லி ஷாக்கிங் கொடுக்குறாங்க. விஜயாவுக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. ஸோ இப்படி கன்சீவ் ஆயிட்டாலே அப்படின்னு சொல்லி இப்போ எப்படி இந்த பிரச்சனை போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயா வீட்டில் இருக்கும்பொழுது அந்த பொண்ணோட ஃபேமிலி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யார் விஜயா அப்படின்னு கேட்டு வந்து பிரச்சனை பண்ணி விஜயாவை அடிக்கிற ரேஞ்சுக்கு போயிடுறாங்க. அங்கே இருக்கிற மீனா இருந்து அவங்கள எல்லாத்தையும் தடுத்து நீங்கள் எப்படி என் அத்தையை அடிக்க வரலாம் அப்படின்னு விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம மீனா. இதை பார்த்து விஜயாவே ஒரு நிமிஷம் அசந்து போயிட்டாங்கன்னா பார்த்துக்குங்களேன். ஆக மொத்தத்தில் இந்த ஜோடியை வச்சு எப்போ பிரச்சனை கொண்டு வருவாங்க அப்படின்னு நாமெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த ஜோடியை வச்சு இப்போ பிரச்சனையை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.